சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் Telegram சேனலில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சிவ அமுதா கேசவன் அம்மா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். பன்னிரு திருமுறை பாடல்கள் அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி அம்மா, நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி. சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குரு வணக்கம். சீரேறு நான் மறையும் செப்பரிய தந்திரமும் ஏரேறு நூல் பலவும் மேசரவே நாரோடுணர்ந்தாருளத்திலில ஓங்கார தேவின் தனந்தாலினை நினைவான் சார்ந்து உன் மீது வைத்த நினைவான பற்றை ஒருபோதும் மாற்ற நினையேன். என் மீது வைத்த புரிவாம் உன் நட்பு மிடையாது இருக்க ஒரு கால் என் மீது பட்சம் இலையோ என்னை பெரிது நீ மறக்க வரினும் உன் மீது குற்றம் உரையேன் எனக்கு உள் உணர்வாக உற்ற குகனே. ஓங்காரத்துள்ளொளியே எவ்வொளியினுள்ளுருவே ஈங்கெமதாங்காரமத இருத்தரும் சர்க்குருவே நீங்காத நிலதரம் நினைவுண்ண அருள்வாயே பாங்கான குமர குருதாசனெனும் பரமகுருவே. குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. இப்போ நால்வர் துதி. ஊழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கழ்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதுச்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்யனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் இவை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. விநாயகர் துதி. பிடியதன் உருகுமை கொலமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. வேலும் மயிலும் துணை. பதிகத்துக்கு போலாங்களா? இன்றைய பதிகம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவுல திருமறைக்காடுல பாடிய பதிகம். இது வந்து நாள்களாலும் கோள்களாலும் வர தீங்குகள் விலகிறதுக்காக, நவகிரகத்தால் என்ன பிரச்சனை வரும் சொல்லிட்டு பயமாவே இருக்கும். எனக்கு ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, இப்போ ராகு காலம், யமகண்டம் அப்படிலாம் சொல்லுவாங்களா. இந்த சிவபெருமான் வந்து இந்த நால்வர் இந்த ஞான சம்பந்த பெருமான் பாடிய இந்த வேயிறு தோழி பங்கன் பதிகத்தை பாடிட்டு நீங்க என்ன பண்ணாலும் நாள்கள் கோள்களும் நம்ம அடியார், ஏன்னா சிவன் அடியாரை வந்து நாள்கள் கோள்கள் ஒண்ணுமே பண்ணாது. அதனால ஞானசம்பந்த சிவபெருமான் வந்து ஞானசம்பந்தர் மூலயமா நம்மளுக்கு கொடுத்து இதை பாடி நீங்க தெளிவா இருங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. ஏன்னா சிவனடியார் எதுக்கும் பயப்படாது. ஏன்னா அப்பாவுக்கு கூட இருக்கும்போது, அப்பாவுக்கு அப்பா மடியில இருக்கும்போது நீங்க எதுக்கு பயப்படுறீங்க, எதுவுமே உங்களை எதுவுமே பண்ணாது அப்படின்னு சொல்றதுக்காக, நம்ம மக்களுக்கு உணர்த்துறதுக்காக சிவபெருமான் ஞானசம்பந்த பெருமான் மூலயமா நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. வாங்க, யாருக்காச்சும் ஏழரை சனி நடக்குது, எனக்கு ஒரே பயமா இருக்கு அப்படி சொல்லிட்டு நினைக்கிறவங்க பயந்துக்கிட்டு எந்த வேலைக்கும் போகாம செய்ய மாட்டாங்க. ஏதாவது துணிஞ்சு செய்ய பயப்படுவாங்க, மன குழப்பமாவே இருக்கும். இதை மாதிரி குழப்பம் இருக்கிறவங்க தெளிவடையணும்னா இந்த பதிகத்தை பாடுனீங்கன்னா, தினமுமே பாடினாலே இந்த கோள்கள் நாள்கள் எந்த பிரச்சனையும் வராது. நம்ம கூட சிவபெருமானும் நம்ம ஸ்மூத்தா வழி நடத்துவார். வாங்க பதிகத்துக்கு போகலாம். தலம் வந்து திருமறைக்காடு, இரண்டாம் திருமுறையில 85வது பதிகம். பண் வந்து பியந்தை காந்தாரம். இந்த பதிகம் பார்த்தீங்கன்னாக்கா திருமறைக்காடுல பாடின பதிகம் தான். இது வந்து இந்த பொது பதிகன்ற மாதிரி தான் எல்லாத்துக்குமே, நாள்கள் கோள்கள் உடம்பு சரியில்லை எல்லாத்துக்குமே இது வந்து பொதுவான பதிகம் இந்த பதிகம். சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. வேயிரு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உலமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்பொடு கொம்போடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உலமே புகுந்ததனால். ஒன்பதொடு ஒன்றொடு ஏழு 18ஓடு ஆறும் உடனாய நாட்கள் அவைதாம். அன்பொடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உலமே புகுந்ததனால். திருமகள் களையதூர்தி செயமாது பூமி திச தெய்வமான பலவும் அருணிதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபால் இருந்து மறைவோதுமெங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உலமே புகுந்ததனால். கொதி ஒரு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உலமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரோடும் உறும் இடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வால்வரி அதலதாடை வரிகோவண மடவாழ்தனோடும் உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உலமே புகுந்ததனால் கோலரி உழுவையோடு கொலையானை கேடல் கொடுநாகமோடு கரடி ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பில முலை நல்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவான். ஒப்பில மதியுமப்பும் முடிமேல் அணிந்து என் உலமே புகுந்ததனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா. அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேல்பட விழி செய்தன்று விடைமேல் இருந்து மடவாழ்தனோடும் உடனாய் வால்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியா. ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசு ஏறுமெங்கள் பரமன் சலமகளோடெருக்கும் முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் மலர்மிசையோனுமாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உலமே புகுந்த அதனால் புத்தரொடு அமனை வாதில் அழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள்ளாலை விலை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் ஒரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசால்வர் ஆனை நமதே. ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசால்வர் ஆனை நமதே. சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இப்போ பதிகத்தோட விளக்கத்துக்கு போலாங்களா? ஹலோ, கேக்குதா?
கேக்குதுமா, கேட்டுட்டு இருக்கோமா, சொல்லுங்கம்மா.
சிவா திருச்சிற்றம்பலம். இப்ப இந்த பதிகத்தோட விளக்கம் பார்த்தீங்கன்னா, ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானும் பார்த்தீங்கன்னா திருமறைக்காட்டுல வந்து வேதங்கள் வந்து வழிபட்டது பார்த்தீங்கன்னா மூன்றாவது யுகத்துல வேதங்கள் வந்து வழிபட்டது 3 யுகமா. நான்காவது கலியுகம் வருது. அந்த கலியுகம் வரும்போது மக்கள்லாம் வந்து எப்படின்னா தலைகீழா இருப்பாங்க, அன்பு இல்லாம. இப்ப எவ்வளவு கொடுமை நடக்குது பாத்தீங்களா கலிகாலத்துல. சின்ன குழந்தைங்கள இது பண்றது, மாமியார் மாமனார் எல்லாம் போய் எங்க ஆசிரமத்துல விடுறது, இது மாதிரி நிறைய கொடுமை சொல்ல முடியாத கலியில எவ்வளவு இருக்குது. கலிகாலன்றது நடக்கு இல்லைங்களா? இதை மாதிரி வந்து மக்கள் வந்து மனசாட்சியே இல்லாம இருப்பாங்க. அதனால நம்ம வேதங்கள்லாம் நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட அந்த திருமறைக்காடுல வேதங்கள் வழிபட்ட ஒரு கதவு இருக்கும், வாசல் வழியா இருக்கும், நேர் வழியா போய் வேதங்கள் வந்து வழிபடும். அந்த 4 வேதங்களை என்ன பண்ணுவாங்க, அந்த கலியுகம் வருது, ஏன்னா இந்த உலகத்துல நம்ம இருக்கக்கூடாது, இந்த சாமி கிட்ட நம்ம இருக்க வேண்டாம் சொல்லிட்டு அவங்க பூஜை பண்ண கதவை மூடிட்டு போயிடுவாங்க. வேதங்கள்னாலும் போயிடும். போயிட்ட உடனே இப்போ திருமறை காட்டுல அந்த கதவு மூடியே இருக்கும், கதவே திறக்க மாட்டாங்க. பின்பக்கமாக தான் வந்து சிவபெருமானை கும்பிடுவாங்க. அப்போ வந்து ஞானசம்பந்த பெருமானுக்கும் நாவுக்கரசு பெருமானுக்கும் இது தெரியும். எப்படி முன்பக்கம் தானே போய் நம்ம சாமியை கும்பிடணும், ஏன் இவங்க பின்பக்கமாக வராங்கன்னு சொல்லும்போது, இந்த கதவு வந்து தன்னால அடைச்சிக்கிச்சு, திரும்ப யாராலுமே திறக்கவே முடியல, அதனால நாங்கள் பின்பக்கமாக வரோன்னு சொல்லும்போது ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானும் இந்த கதவை திறக்கிறதுக்கு ஒரு பாட்டு பாடுவாங்க, மூடுறதுக்கு ஒரு பதிகம் பாடுவாங்க. பாடிட்டு முடிச்சுட்டு அந்த கதவு வந்து திறந்துரும். ஞானசம்பந்த பெருமான் ரெண்டு பேரும் பாடின உடனே கதவை திறக்கிறதுக்கு திறந்துரும், திரும்ப மூடுவாங்க, மூடிடும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த செய்தியெல்லாம் கேட்டு மதுரையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்க ஞானசம்பந்த பெருமானை வந்து மதுரைக்கு வந்து சைவத்தை தழைக்க வைக்கணுன்றதுக்காக கூப்பிட வருவார். அந்த மங்கையர்கரசியோட சீடர்னா தொண்டு செய்கிறவர். ஏன்னா பாண்டிய மன்னனோட மந்திரி பார்த்தீங்கன்னா குலச்சிறையார் இல்லைங்களா, அவர் வந்து அனுப்பி குலச்சிறையார் வந்து ஞானசம்பந்த பெருமானை வந்து கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விடுவாங்க. அப்போ வந்து இவர் சரி ஞான சம்பந்த பெருமான் கிளம்புவார் அவர் கூட போகிறதுக்கு. அப்போ வந்து நாவுக்கரச பெருமான் சொல்லுவார், இப்போ வந்து ராகு காலம் யமகண்டம் நேரம்லாம் சரியில்லையே, இப்போ போய் நீங்கள் அங்கே போகிறேன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஞானசம்பந்த பெருமானை வந்து நாவுக்கரச பெருமான் தடுப்பார். அதுக்கு வந்து ஐயனே நீங்கள் வந்து இவ்வளோ நாவுக்கரசன் ஞான சிவபெருமான நாவுக்கரசன் பட்டம் பெற்றவர் உங்களுக்கு தெரியாததா ஐயனே, நம்ம வந்து சிவனடியார்களுக்கு வந்து நாளும் கோலும் ஒன்றும் செய்யாது அப்படி சொல்லிட்டு இந்த பதிகத்தை பாடுவார். திருமறை காட்டில் இந்த பதிகத்தை பாடிட்டு ஞானசம்பந்த பெருமான் மதுரைக்கு வருவார். எந்த இதுவுமே ஆகாது இல்லைங்களா ஞானசம்பந்த பெருமான். அங்கே வந்து தீயும் அவங்களுக்கே போயிடும். எவ்வளவோ ஞானசம்பந்தர் பண்ணுவாங்க, எல்லாமே வென்றுட்டு அது சைவத்தை தழைக்க வச்சுட்டு வருவார் இல்லைங்களா. அதனால் வந்து இதனோட பொருளுக்கு என்ன, இதனோட அர்த்தம் என்னன்னாக்கா, ஞானம் இந்த பதிகத்தை பாடுங்க. அதே மாதிரி சிவபெருமான் வந்து துணை இருக்கும்போது சிவாய நம நீர் அணிஞ்சு வெளியில போங்க, எந்த சிவபெருமான் அடியாருக்கு எந்த தொல்லை வராது, எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்றதுக்காக அந்த பதிகம். அதே மாதிரி நாள்களால் கோள்களால் பிரச்சனைன்னு அந்த பதிகம் பாடினா எல்லாமே நிவர்த்தி ஆகும். இந்த பதிகத்தை எல்லாரும் பாடுங்க, ஐயனை நம்புங்க, அடியாராகுங்க. எல்லாரும் 16 செல்வங்களை பெற்று பெருவாழ் வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சிவா திருச்சிற்றம்பலம்.
அம்மா ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சுங்கம்மா. கோளறு பதிகம்ன்றது பாட்டுல இருந்து 11 பாட்டு ரொம்ப அருமையா பாடினீங்கம்மா. கேட்க ரொம்ப அருமையா இருந்துச்சு. விளக்கம் ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. வாழ்க வளமுடன். நாகஜோதி அம்மா பேசுறீங்களா?
நல்லா இருந்துச்சுங்கம்மா, சூப்பரா பாடுனீங்க. இது நீங்களும் டெய்லி இந்த பாட்டை பாடுங்க, உடல் நல்லா சீக்கிரம் சரியாயிடும்.
சரிம்மா, சரி. அம்மா
கேள்வியும் பதிலும் உங்க இதுல இருக்கு.
இந்த பதிகம் வந்து எனக்கு வந்து உண்மையா உணர்த்தின பதிகம். எப்படின்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்ன.
சரி. சரி சரி அம்மா, ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கிறீங்களா இல்ல ரெக்கார்டிங் ஓடிட்டு இருக்கா?
ஆஃப் பண்ணிடுறேம்மா. அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே ஓகே.
வாழ்க வளமுடன்.
இந்த